கூட்டணியில் பாமக தேமுதிக மிரளும் அதிமுக பாஜக. பாமக தேமுதிக இந்த ஒரு விஷயத்துல ஒற்றுமையா இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக ஆகிய கட்சிகளிடம் இந்த கட்சிகள் வைக்கும் அந்த ஒரு டிமாண்ட் தான் தற்பொழுது பேசு பொருளாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் 3 மாதத்தில் நடக்கப் போகிறது. அநேகமாக ஏப்ரல் மாத இறுதி அல்லது மே மாத தொடக்கத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என தெரிகிறது. தேர்தல் தொடர்பான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் மார்ச் மாதம் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு 2019ஆம் ஆண்டிலும் அரிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது. 2024ஆம் ஆண்டிலும் ஹாட்ரிக் வெற்றி பெறும் முனைப்பில் பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிறார். 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த பின்னரும் அசுர பலத்துடன் பாஜக இருக்கும் நிலையில் அதை எதிர்க்க காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி அமைந்துள்ளது. இந்திய கூட்டணியில் பல்வேறு முரண்பாடுகள் இருப்பதால் தேர்தலுக்கு பின்பே கூட்டணிக்கான வாய்ப்பு என்கின்ற நிலை இந்திய கூட்டணியில் நிலவுகிறது. இதனால் நேருவுக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி 3வது முறையாக பிரதமராகும் முனைப்பில் செயல்பட்டு வருகிறார். தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த முறை மொத்தமுள்ள 39 இடங்களில் 38 இடங்களில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. ஒரே ஒரு இடத்துல அதிமுக வெற்றி பெற்றது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்து விலகியுள்ள அதிமுக வேறு கட்சிகளை கூட்டணியில் சேர்த்து தேர்தலை சந்திக்க ஆயத்தமாக்கி வருகிறது. அதே நேரம் தமிழகத்தில் ஆளும் கட்சி கூட்டணியான திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு வருது. அதிமுக கூட்டணியில எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம் ஆகிய கட்சிகள் உள்ளன. பாஜக கூட்டணியை பொறுத்தவரைக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி ஆகியவை கூட்டணியில இருக்கின்றன. அமமுக கூட்டணியில சேர்வது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கு. அதேபோல் அதிமுக ஓபிஎஸ் அணி, புதிய தமிழகம் ஆகியவை பாஜக கூட்டணியில சேரும் வாய்ப்பு உள்ளது. அதே நேரம் தேமுதிக, பாமகவை பாஜக கூட்டணியில் சேர்க்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதில் பாமகவிடம் அதிமுக, பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு வராங்க. பாஜக கூட்டணியில சேர பாமக 12 லோக்சபா தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்பதா தகவல் வெளியாகி இருக்கு. ஆனால் பாஜக 7 இடங்களை ஒதுக்கீடு செய்ய முன்வரும் நிலையில் இழுபறி நீடிப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. அதே நேரம் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக 22 தொகுதிகளை கேட்பதா தகவல் வெளியாகி இருக்கு. இதனிடையே தான் பிரேமலதா தலைமையிலான திமுகவை பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு உள்ளதாக தகவலும் வெளியாகி இருக்கு. தேமுதிக 4 நாடாளுமன்ற தொகுதியையும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் கேட்பதா தகவல் வந்திருக்கு.
பாமக, தேமுதிக ஆகிய இரண்டு கட்சிகளுமே நாடாளுமன்ற தொகுதிகளை தாண்டி ராஜ்யசபா சீட்டும் கேட்பதில் ஒற்றுமையாக இருக்கின்றன. இதனிடையே அதிமுகவும் பாமகவிடம் பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. 6 சீட் தர அதிமுக முன் வந்துள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. தேமுதிக, பாமக இரண்டுமே ராஜ்யசபா சீட்ல உறுதியா இருக்காங்க. எந்த கூட்டணியில் அதற்கு வாய்ப்பு உள்ளதோ அங்குதான் இந்த இரண்டு